வணக்கம் ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். நாட்டின் பாரம்பரியத்தை பாதுகாத்து வளர்ச்சிப் பாதையில் இந்தியா முன்னேறி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தொழிலாளர்களின் சமூக மற்றும் நிதிசார் நலனில் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். ஆந்திர மாநிலம் ஸ்ரீகாகுளம் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சுவாமி திருக்கோயிலில் இன்று நேரிட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி ஒன்பது பேர் உயிரிழந்தனர். கனடாவின் இறக்குமதி பொருட்கள் மீதான அமெரிக்காவின் வரியை கண்டித்து வெளியிடப்பட்ட அரசியல் விளம்பரத்தை திரும்பப் பெறுவதாக அந்நாட்டு பிரதமர் திரு மார்க் கார்னே உறுதியளித்துள்ளார். உலகக்கோப்பை பாரா துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா இன்று ஒரு தங்கம் மற்றும் ஒரு வெள்ளிப் பதக்கத்தை வென்றுள்ளது. இனி விரிவான செய்திகள். நாட்டின் பாரம்பரியத்தை பாதுகாத்து வளர்ச்சிப் பாதையில் இந்தியா முன்னேறி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கர் மாநிலம் நவா ராய்ப்பூரில் புதிய சட்டப்பேரவை கட்டிடத்தை இன்று திறந்து வைத்து பேசிய அவர், மத்திய அரசின் ஒவ்வொரு திட்டங்களும் இந்த கொள்கையை பின்பற்றுவதாக கூறினார். சத்தீஸ்கர் சட்டப்பேரவையின் புதிய கட்டடத்தில் அம்மாநிலத்தின் கலாச்சார பாரம்பரியத்தை எடுத்துக்காட்டுவதாக அவர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியின் போது முன்னாள் பிரதமர் பாரத் ரத்னா அடல் பிகாரி வாஜ்பேயின் திருவுருவச் சிலையை பிரதமர் திறந்து வைத்தார். பின்னர் ராய்ப்பூரில் சத்தீஸ்கர் மாநிலத்தின் வெள்ளி விழா கொண்டாட்டங்களில் உரையாற்றிய பிரதமர், நாட்டின் அனைத்து பகுதிகளிலிருந்தும் நக்சல் தீவிரவாதத்தை முற்றிலும் ஒழிக்க நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவித்தார். நக்சல் தீவிரவாதம் மூலம் சத்தீஸ்கரின் பல்வேறு பகுதிகளில் சாலை, பள்ளி, மருத்துவமனை வசதிகள் போதிய அளவு இல்லாத நிலைமை உருவானதாகவும், தற்போது அரசு திட்டங்கள் மூலம் இப்பகுதிகள் மேம்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். இந்நிகழ்ச்சியில் பதினான்காயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டிய பிரதமர் முடிவுற்ற திட்டப்பணிகளையும் தொடங்கி வைத்தார். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் மூன்றரை லட்சம் குடும்பங்களுக்கு புதிய வீடுகளை திரு நரேந்திர மோடி வழங்கினார். தொழிலாளர்களின் சமூக மற்றும் நிதிசார் நலனில் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். புதுதில்லியில் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதியத்தின் எழுபத்து மூன்றாவது நிறுவன நாள் விழாவில் இன்று உரையாற்றிய அவர், நமது நாட்டின் தொழிலாளர்களின் சமூக பாதுகாப்பை இது உறுதி செய்வதாக தெரிவித்தார். வருங்கால வைப்பு நிதி திட்டத்தில் தொழிலாளர்கள் தாமாக முன்வந்து சேருவதற்கான புதிய திட்டத்தையும் டாக்டர் மன்சுக் மாண்டவியா தொடங்கி வைத்தார். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் அரசியல் கட்சிகள் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றன. கோபால்கஞ்சில் காணொலி மூலம் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட பிஜேபி மூத்த தலைவரும் உள்துறை அமைச்சருமான திரு அமித் ஷா, மத்திய மாநில அரசுகள் விவசாயிகளின் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக கூறினார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் நடவடிக்கைகள் மூலம் பீகாரில் மூடப்பட்ட பல்வேறு சர்க்கரை ஆலைகள் மீண்டும் பயன்பாட்டுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். பெகுசராயில் பிரச்சாரம் மேற்கொண்ட காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் திருமதி பிரியங்கா காந்தி, அம்மாநிலத்தில் சிறு வணிகர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக குறை கூறினார். எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணிக்காக சமாஜ்வாதி கட்சித் தலைவர் திரு அகிலேஷ் யாதவ், கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் திரு தேஜஸ்வி யாதவ் உள்ளிட்டோர் பிரச்சாரம் மேற்கொண்டனர். ஆந்திர மாநிலம் ஸ்ரீகாகுளம் கஷபொங்காவில் உள்ள ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சுவாமி திருக்கோவிலில் இன்று நேரிட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி ஒன்பது பேர் உயிரிழந்தனர். இந்த விபத்தில் காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்திற்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன், பிரதமர் திரு நரேந்திர மோடி, மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் ஆகியோர் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் வழங்கப்படும் என்று பிரதமர் அறிவித்துள்ளார். இந்த உயிரிழப்பு சம்பவம் தமக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் ஆந்திர பிரதேச முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு தெரிவித்துள்ளார். மேகாலயாவில் இருநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான ஒருங்கிணைந்த சுற்றுலா திட்டத்திற்கு மத்திய அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியாவும் அம்மாநில முதலமைச்சர் திரு கான்ராட் சங்மாவும் அடிக்கல் நாட்டினர். பிரதமரின் வடகிழக்கு பிராந்திய வளர்ச்சித் திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்படும் இந்த திட்டம் மூலம் அப்பகுதியில் உள்ள உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டு சுற்றுலா வளர்ச்சி உறுதி செய்யப்படும் என்றார். இந்திய கடற்படை பணியாளர்களின் தலைமை தளபதியாக வைஸ் அட்மிரல் குர்சரண் சிங் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். கடற்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறாம் ஆண்டு பணியில் சேர்ந்த அவர் கோவா கடற்படை கல்லூரியின் துணை தளபதி உள்ளிட்ட பல்வேறு பதவிகளை வகித்துள்ளார். தில்லி மோகா விரைவு ரயில் பஞ்சாபின் ஃபெரோஸ்பூர் கண்டோன்மெண்ட் ரயில் நிலையம் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே இணையமைச்சர் திரு ரவ்னீத் சிங் பிட்டு தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் பஞ்சாப் மாநிலத்தில் ரயில் கட்டமைப்பு வசதியை வலுப்படுத்தும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கும் ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவுக்கும் நன்றி தெரிவிப்பதாக திரு ரவ்னீத் சிங் பிட்டு கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
கனடாவின் இறக்குமதி பொருட்கள் மீதான அமெரிக்காவின் வரியை கண்டித்து வெளியிடப்பட்ட அரசியல் விளம்பரத்தை திரும்பப் பெறுவதாக அந்நாட்டு பிரதமர் திரு மார்க் கார்னே உறுதியளித்துள்ளார். தென்கொரியாவில் ஆசிய பசிபிக் உச்சிமாநாட்டின் போது செய்தியாளர்களிடம் பேசிய திரு மார்க் கார்னே, அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு டிரம்பை சந்தித்து வருத்தம் தெரிவித்ததாக கூறினார். முன்னதாக கனடா விளம்பரம் வெளியிட்டதை அடுத்து இரு நாடுகளுக்கிடையான அனைத்து வர்த்தக பேச்சுவார்த்தையை நிறுத்தி வைக்க அமெரிக்க அதிபர் உத்தரவிட்டிருந்தார். மேலும் கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யும் பொருட்களுக்கு கூடுதலாக பத்து சதவீதம் வரி விதிக்கவும் உத்தரவிட்டிருந்தார். கென்யாவில் மழையால் ஏற்பட்ட நிலச்சரிவில் பதிமூன்று பேர் உயிரிழந்தனர். அந்நாட்டின் மேற்கு பள்ளத்தாக்கில் ஏற்பட்ட இந்த நிலச்சரிவில் காணாமல் போன மேலும் பத்தொன்பது பேரை தேடும் பணியில் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். மீட்புப் பணிகள் நடைபெற்று வருவதாக கென்ய உள்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் திறன் இந்தியா திட்டத்தின் கீழ் பல்வேறு பயிற்சிகள் இளைஞர்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றன. தமிழகத்தின் நாமக்கல் மாவட்டத்தில் இந்த திட்டத்தின் கீழ் பயிற்சி பெற்று சுயதொழில் தொடங்கியுள்ளதாக பயனாளிகள் தெரிவிக்கின்றனர்.
என் பேர் மல்லிகா. நான் நாமக்கல் மாவட்டம். எங்களுக்கு வந்து தையல் கிளாஸ் பயிற்சி சொல்லி கொடுத்தாங்க, சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. ஸ்கில் இண்டியா மூலம் மூணு மாதம் வந்து பயிற்சி கொடுத்தாங்க. பயிற்சி கொடுத்துட்டு இப்போ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் பயிற்சி கற்றுக்கிட்டு தொழில் தொடங்கியிருக்கிறோம். மிஷின் வாங்கியிருக்கிறோம். ஆறு லட்சம் லோன் வாங்கினோம் தாட்கோவில். அதில் ரெண்டு லட்சம் மானியம் கொடுத்தாங்க. அதை வச்சு நாங்கள் மளிகை கடை ஆரம்பிச்சிருக்கிறோம். அந்த மளிகை கடை இப்போ நல்லா போயிட்டுருக்குது. டைலருங்கிற நல்லா போயிட்டுருக்குது. இப்போ நல்லபடியாக இருக்கிறோம்.
என்னோட நேம் வந்து இளமதி. நான் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் கட்டப்பிள்ளையாமரம் வந்து என்னோட ஊர். நான் வந்து கம்ப்யூட்டர் ட்ரைனிங் முடிச்சு சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கேன். என்னென்ன சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா Excel, power point, M S Word, Office அந்த மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. நம்ம ஒரு ஜாப்க்கு போனோம் அப்படின்னா நம்மளுக்கு நிறையா ஸ்கில் தேவை. அந்த ஸ்கில் எல்லாமே நாங்கள் கற்றுக்கிட்டேன். இனிமேலும் நிறையா கற்றுக்கிட்டு சிஸ்டம் போட்டு நான் ஒரு தொழில் வந்து தொடங்கலான்னு இருக்கேன்.
உலகக்கோப்பை பாரா துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா இன்று ஒரு தங்கம் ஒரு வெள்ளிப் பதக்கத்தை வென்றுள்ளது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் அல் அனில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் கலப்பு ஐம்பது மீட்டர் பிரிவில் ஆகாஷ் தங்கப்பதக்கத்தையும் சந்தீப் குமார் வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றனர். இந்திய டென்னிஸ் வீரர் ரோஹன் போபண்ணா சர்வதேச போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். டென்னிஸ் உலகின் இரட்டையர் பிரிவில் தலைசிறந்து விளங்கிய ரோஹன் போபண்ணா ஆஸ்திரேலிய ஓபன் இரட்டையர் பிரிவு மற்றும் பிரெஞ்ச் ஓபன் கலப்பு இரட்டையர் பிரிவு என இரண்டு கிராண்ட்ஸ்லாம் பட்டங்களை வென்றுள்ளார். கடந்த ஆண்டு இரட்டையர் பிரிவில் உலக தரவரிசை பட்டியலில் ரோஹன் போபண்ணா முதலிடம் வகித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தென்னாப்பிரிக்க ஏ அணிக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இன்றைய மூன்றாம் நாள் ஆட்ட நேர இறுதியில் இந்திய ஏ அணி இரண்டாவது இன்னிங்ஸில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு நூற்று பத்தொன்பது ரன் எடுத்துள்ளது. பெங்களூருவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இந்திய ஏ அணி வெற்றி பெற இருநூற்று எழுபத்தைந்து ரன் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தென்னாப்பிரிக்க ஏ அணி முதல் இன்னிங்ஸில் முன்னூற்று ஒன்பது ரன்னும் இரண்டாவது இன்னிங்ஸில் நூற்று தொன்னூற்று ஒன்பது ரன்னும் எடுத்துள்ளது. இந்திய ஏ அணி முதல் இன்னிங்ஸ் ஸ்கோர் இருநூற்று முப்பத்து நான்கு ரன்கள்.
கோயம்புத்தூரில் விதர்பா அணிக்கு எதிராக நடைபெற்று வரும் ரஞ்சிக் கோப்பை கிரிக்கெட் போட்டியின் முதல் நாள் ஆட்ட நேர இறுதியில் தமிழக அணி முதல் இன்னிங்ஸில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று ஐம்பத்தி இரண்டு ரன் எடுத்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் பாரம்பரியத்தை பாதுகாத்து வளர்ச்சிப் பாதையில் இந்தியா முன்னேறி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தொழிலாளர்களின் சமூக மற்றும் நிதிசார் நலனில் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். ஆந்திர மாநிலம் ஸ்ரீகாகுளம் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சுவாமி திருக்கோயிலில் இன்று நேரிட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி ஒன்பது பேர் உயிரிழந்தனர். கனடாவின் இறக்குமதி பொருட்கள் மீதான அமெரிக்காவின் வரியை கண்டித்து வெளியிடப்பட்ட அரசியல் விளம்பரத்தை திரும்பப் பெறுவதாக அந்நாட்டு பிரதமர் திரு மார்க் கார்னே உறுதியளித்துள்ளார். உலகக்கோப்பை பாரா துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா இன்று ஒரு தங்கம் ஒரு வெள்ளிப் பதக்கத்தை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.